S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
நெல் கொள்முதல் நிலையத்தை முளைத்த அந்த கருத்துக்கு அமைச்சர் கருத்து கோமாளித்தனமா ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க அமைச்சருங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு தெரிவித்தார்.
அவருக்குரிய பதிலை எங்கள் கட்சியில் எல்லோரும் சொல்லிவிட்டார்கள். குறிப்பாக சிறப்பாக உணவுத்துறை அமைச்சர் தெளிவாகிறார்.
ஃபோன் கொஞ்சம் வச்சுக்கணா போயிட்டு
ஆகையினால அதில் ஒன்றும் அரசியலுக்காக பேசுகிறார் தவிர அரசியலை பேசவில்லை.
சார், தமிழகத்துல வந்து சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணி வந்து அடுத்த வாரம் துவங்க போறதா தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு கருத்து சார்? ஏற்கனவே பல இடத்துல திருத்தம் பண்ணிக்க சொல்லிட்டு வாக்காளர்கள் நீக்கல் பண்ணிருக்காங்க.
என் கருத்து தலைவர் கருத்து என்னவோ அதுதான் என் கருத்து.
துரோகத்தின் நெஞ்சு செடியாக அதிமுக கட்சி அனைத்தும் அழித்து வருகிறார் என இவர் அமமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி இது டிடிவி தினகரன் தெரிவிக்கிறார் சார். எடப்பாடி பார்த்து
பெரிய கட்சிக்காரர் பதில் சொல்ல வேண்டியதுதான். அவங்க
சார், வடகிழக்கு பருவமழை முன்னிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீர்வளத்துறை சார்பில் அனைத்து பணிகளும் முழுமையாக செஞ்சிருக்குமா சார்?
எல்லாம் கிளீனாக இருக்குது. எல்லா பெரியார் டேமிலிருந்து சாதாரண இது வரலையும் எல்லா நடவடிக்கை எடுத்துக்கிறோம்.
இல்ல, பல்வேறு கிராம பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த தண்ணி ஃபுல்லா நின்று இந்த சாலைகள்லாம் பெருக்கெடுத்து ஓடுது. அதனால மக்கள்லாம் சிரமப்படுறாங்க.
அது சில நேரங்களில் அப்படியே பழ பழமாகி போகுது. இப்போ கூட நான் அதை பார்க்கறதுக்கு தான் போகிறேன் தொகுதியில்.
சார் சார்
ஆ என்னது?
சார் செம்பரப்பாக்கம் ஏரி திறப்பு நிகழ்ச்சிக்கு வந்து மக்களின் பிரதிநிதியா செல்வ பெருந்தகையை வந்து சாதியின் ரீதியில வந்து அழைப்பு எடுக்கலாம்னு சொல்லிட்டு உங்க துறை
அதிகாரிங்க சொல்றாங்க, அதிகாரிங்க சொல்றாங்க அழைப்பு விடுக்கலன்னு சொல்லிட்டு.
நீர்வளத்துறை வந்து உங்க கட்டுப்பாட்டுல சாதி ரீதியா செயல்படுறாங்க.
முதல்ல முதல்ல ஒரு செல்வ பெருந்தகை போன்ற ஒரு அரசியல் கட்சி தலைவரை இப்படி சொன்னதுக்காக நான் வருத்தப்படுறேன். பொதுவாக உண்மை என்ன தெரிஞ்சு பேசணும். பருவமழை மூடி மறுபடியும் பருவ துவக்கப்படாத நேரத்தில் மேட்டூர் டேம் திறந்து நிரம்பியிருந்தால்தான் சீஃப் மினிஸ்டர் வந்து திறப்பார். அந்த ஒன்றை தான் நாங்கள் திறப்பாங்க, லோக்கலாக திறப்பாங்க. இது மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் ஆற்று ஆற்று குறுக்கு மேலே கட்டியிருந்தா பண்ண மாட்டாங்க. அதுக்காக அவர் வந்து அவ்வளோ பெரிய உதவி செய்கிறார். கூப்பிடணும்னா கூப்பிடலாம், அது ஒரு தப்பு கிடையாது. என்ன கிடையாது. ஆனால் இது இது யாருமே கூப்பிட மாட்டாங்க. ஏரி நான் கேட்குறேன், காவேரி பக்கம் ஏரி கறக்கிறது பண்ணுறாங்களோ அது மாதிரி அது தேங்கி இருக்கு. அதை கொண்டு வந்து இப்படி ஒன்று செய்திருக்கார். அங்கே ஒருத்தங்கிறான், இங்கே ஒருத்தங்கிறான். நான் ஒன்று சொல்கிறேன், அங்கே ஒருத்தர் இருக்கான், அவனால் தான் சொல்ல சரி வருமா சார் திறந்தா இன்னைக்கு இந்த எதிர்நாடு மக்கள் தேர்தல் நடத்துனாங்கன்ற அது சொன்ன நான் பதில் சொன்னேன். அது என்ன சார் ஒரு நாள் கூடாதான்னு அதுக்கு எப்படி போட்டிருந்தாங்க தெரியுமா? தினமலையில் ரொம்ப திமிரா சொன்னார் போட்டேன். நான் எப்பவுமே பிரசுல திமிரா சொல்ல மாட்டேன். கலைஞர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததெல்லாம் முதல்ல பத்திரிகையை மதிக்கணும்னு அவரே சொல்வார், நான் ஒரு பத்திரிக்கைக்காரையா அதான் சொல்லுவேன். அதனால நான் எப்பவுமே எனக்கு கோபம் வர்றது கிடையாது. அன்றைக்கி வந்தது பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சில நேரத்துக்கு நான் பண்ணிடுறாங்க. பத்துமா?
இது எப்படி இருக்கு? தேர்தல் ஆணையம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அடுத்த வாரத்துல வந்து பதிலளிக்க தான் சொல்லியிருக்காங்க உயர்நீதிமன்றத்துல. இப்ப தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து பல்வேறு விதமான வாக்கு திருட்டில் ஈடுபடுறதா ராகுல் காந்தி வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. இப்ப தமிழகத்துல அந்த மாதிரி ஏதாவது ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
யார் என்ன சொன்னாங்களோ அதை பற்றி எங்க அக்கறை இல்லை. எங்கள் தலைவர் தளபதி என்ன முடிவு எடுத்தாலும் அதுதான் எங்கள் முடிவு.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.